Hi hello viewers, welcome to Nithu Vlogs. இந்த வீடியோவில் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறேன். என்னடா இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறேன் என்னத்துக்காக அப்படின்னு கேட்டால் உள்ளுக்குள்ளே வந்து சுற்றி பார்த்து வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ காவல்துறை உங்களுடைய நண்பன் அப்படின்ற மாதிரி யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசாக்குக்காக என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய குடில்களை போட்டு அதில் வந்து வெளிச்ச கூடுகளை வந்து வச்சிருக்கிறோம். ஸோ இந்த முறை நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு பார்த்து வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பட் எனக்கு உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு பயமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் வெளியில் இருந்து நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்கும்போது சில போலீஸ் வேறு வந்து எங்களை நோட் பண்ணி கொண்டு நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்படி இருந்தாலும் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுத்து போகிறோன்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் இந்த முறை வந்து மக்கள் எல்லாருமே அதுக்குள்ளே இருந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதால வந்து நாங்களும் வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ என்ன விஷயம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி இப்போ பழைய போலீஸ் ஸ்டேஷனும் இருக்குது, புது போலீஸ் ஸ்டேஷனும் இருக்குது. பழைய போலீஸ் ஸ்டேஷனும் வந்து இதே மாதிரி டெக்கரேட் பண்ணி சும்மா லைட்டுகள் இதை போட்டு வச்சிருக்கிறோம் போல இருக்குது. அங்கேயும் ஒரு வெளிச்ச வீடு வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த வருஷம்தான் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு டெக்கரேஷன் வந்து போட்டுருக்குறாங்க. அதிகம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுடைய நுழைவாயில் போலீஸ் ஸ்டேஷனை உள்ளே கட்டுறதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து பெரிய ஒரு வெளிச்ச கூடு ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, உண்மையாக வந்து சந்தானம் சொல்கிற மாதிரி காவல்துறை உங்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த இன்றைக்கு இருக்குது. எனக்கு என்ன சொன்னாங்க, உள்ளுக்குள்ளே வந்து போகிறதுக்கே வந்து சில தேவைகள் அலுவலுக்காக ஒரு கேஸ் விஷயமாக தான் உள்ளுக்குள்ளே போவோம். ஸோ இது அப்படி இல்லாமல் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக உள்ளுக்க போகிறது கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி தெரியுது. பட் இந்த டைம் மட்டும்தான் இது செல்லுபடியாகும். இப்படி வந்து போகிறது, வீடியோ எடுக்கிறது, ஃபன்னாக வாரதெல்லாம். ஸோ மற்ற டைம் எல்லாம் இவங்க வந்தால் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் ஆரிய குளத்துலேயும் வந்து நிறைய டெக்கரேட் பண்ணி எல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் புதுசாக இதுக்குள்ளே வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த வருஷம் மக்களும் வந்து இதுக்குள்ளே வந்து கூட பேர் வந்து நிற்கிறாங்க. பெரும்பாலும் வந்து இப்படியான இடங்களுக்கு வர மாட்டாங்க மக்கள். கொஞ்சம் பயம், அதை விட இவங்க ஏதாவது நோட் பண்ணுவாங்களா அப்படி இப்படி சின்ன விஷயங்கள் இருக்கும் தானே, அதால் வர மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து 3 நாளுக்கிட்ட நடந்துகிட்டு இருக்குது இது வந்து. ஸோ பெரிய அளவில் தான் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் தான் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அவட வேலி அருகு எல்லாம் பார்த்து பெரிய அளவில் வந்து டெக்கரேட் பண்ணி அப்படியே வச்சுருக்குறாங்க. அப்படியே வந்து யாழ்ப்பாணம் புதிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கால வந்து யாழ்ப்பாணம் கோட்டை இருக்குது. யாழ்ப்பாணம் கோட்டைக்கு அங்கால வந்து யாழ்ப்பாணம் புதிய அந்த பண்ணை இருக்குது. ஸோ அதையும் வந்து போயிட்டு பார்க்க போகிறோம். ஸோ உண்மையாக வந்து இங்கால நிறைய மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, சிங்கள மக்களை. ஸோ அதை விட வந்து பெரிய லெவலில் இந்த முறை வந்து இங்கால வெசாக் தின நிகழ்வுகள் வந்து இலங்கையின் வடக்கு பகுதியெல்லாம் பெரிய அளவில் நடக்குது. அதுக்கும் வந்து அதிகமான சிங்கள மக்கள் வந்து இங்கால காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து என்னத்துக்காக எனக்கு தெரியலை. அவங்களோட இடத்துலையே வந்து சிங்கள மக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து செய்யலாம். பட் அதை வந்து அங்கேருந்து ஆட்களை கூட்டி இருந்து வச்சு இங்கே வச்சு செய்கிறாங்க. ஸோ அவங்களுடைய என்ன நோக்கம் அப்படின்னு தெரியலை.
பட் வந்து நாங்களும் போகும்போது அவ்வளோ பெரிய நெருக்கடியான சனங்கள் இருக்கும்போது என்னடா நம்முடைய மக்களை ஆண்டு பார்த்தா சிங்கள மக்கள் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஸோ இந்த ரோட் பார்த்திங்கன்னு சொன்னால் பக்கத்தில் கோட்டை இருக்குது, அங்கே அப்படியே வந்து பண்ணை இருக்குது, புதிதாக திறந்த பண்ணை இருக்குது. ஸோ இதுக்குள்ளேயும் வந்து வெசாக் அப்படின்றதால வந்து நைட்டு வந்து நிறைய பேரை காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் இது வந்து லேட் ஆகிட்டதால் வந்து சரியான ஆட்கள் குறைவு. இப்போவே வந்து இதுக்குள்ள ஆட்களை காணக்கூடிய மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் நேரத்துக்கு வந்திருந்தோம்னு சொன்னால் இதுக்குள்ளே நிறைய பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும் இந்த இடங்களில். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஆரியகுளத்தில் ஒரு சைட்டால் வந்து இறங்கி உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா இப்படி ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன பெஞ்சுகள் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் நாங்கள் இருந்து கதைச்சி ஏதாவது சாப்பிட்டு இப்படி போகிறோன்னு சொன்னால் அதில் போயிட்டு இருந்துட்டு போகலாம். இந்த இடம் வந்து உண்மையாக வந்து பின்னிற நேரங்களில் போய் இருக்கிறதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான இடம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்குள்ளே இந்த இடத்த சொல்லுவேன். ஸோ எல்லா இடங்களுமே வந்து விடிய பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், நைட்டில் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் யாழ்ப்பாணம் பார்த்திங்கன்னு சொன்னால் இரவில் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும் யாழ்ப்பாணம்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே வந்து லைட் போட்டிருப்பாங்க. ஸோ விடிய பார்க்குறத விட இரவில் வந்து யாழ்ப்பாணம் ஒரு அழகாக இருக்கும், அதை விட அமைதியாகவும் இருக்கும் யாழ்ப்பாணம் டவுன். விடிய வந்தீங்கன்னு சொன்னால் ஒரே சத்தமாக இருக்கும், வாகன சத்தமாக இருக்கும். இரவில் வந்து சரியான குறைவு. இங்கே வந்து பல கடைகள் சில சில இடங்களில் திறந்து வச்சுருக்கிறாங்க. இல்லாட்டிக்கு வந்து இந்த டைம் வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து பல கடைகளை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது உள்ளுக்குள்ளே வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ என்னென்னு சொல்கிறது, ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே வரணும்னு சொன்னால் இரவு நேர பயணம் வந்து அதிகமாக விரும்பக்கூடியவங்களுக்கு இரவில் வாரது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து யாழ்ப்பாணத்தில் ஸ்ட்ரீட் ஃபோட்டோ இல்லாட்டிக்கு ஏதோ அந்த சின்ன சின்ன கடைகள் வந்து பெரிய அளவில் வந்து திறந்துருக்க மாட்டாங்க. ஸோ எங்கேயாவது வந்து ஒரு ரெண்டு கடை டவுனுக்குள்ளே வந்து ரெண்டு ஒரு கடை தான், ரெண்டு கடை வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு வந்து திறக்கிறவங்க. அது வந்து விடியப்புறம் மட்டும் திறந்துருப்பாங்க. இதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் பேமெண்ட் வந்து இருந்தது, இதில் ஃபுல்லாக வந்து எடுத்துட்டாங்க. அப்படி எடுத்துகிட்டு இன்னொரு இடத்துல வந்து பேமெண்ட்டுக்கு வந்து புதுசாக கட்டிடத்தை கட்டி கொடுத்துருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முதல் செம கூட்டமாக இருக்கும் இதுக்குள்ளே எல்லாம். ஆனால் இதில் வந்து கடையில் வந்து நல்லா குறைச்சிட்டாங்க. வெளியில் இருந்த கடைகள் எல்லாம் எடுத்து இந்த வீதிக்கு உள்ளுக்குள்ளே இருந்த கடையில் மட்டும், அதாவது வீதியை தள்ளி விலத்தி இருந்த கடையில் மட்டும் அப்படியே விட்டுட்டு அதுக்கு வீதிக்குள்ளே வந்த கடையில் ஃபுல்லாக வந்து எடுத்துட்டாங்க. எடுத்து இதில் ஒரு பார்க்கிங் மாதிரி போட்டு அப்படியே வந்து அங்கால புது பஸ் ஸ்டாண்டுடைய கட்டிடம் வந்து அங்கால தான் இருக்குது. யாராச்சும் வெளியிடங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ பண்ணைக்கு போக தேவையில்லை, இங்கே தான் அந்த புது பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து பஸ்ஸுகள் எல்லாமே நிற்கிறது. ஸோ இங்கே வந்து பஸ் எடுத்துக்கொண்டு தான் நீங்கள் எங்கேருந்தாலும் போக முடியும். இல்லாட்டிக்கு டவுனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பஸ்ஸுகள் வந்து பெருசாக ஓடுறதில்லை. இங்கேருந்து வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே போய் திருப்பி அடித்து அங்கேருந்து ஆட்கள் ஏற்றிட்டு போவாங்க. ஸோ அதுவும் வந்து இவ்வளோ காலமே நடைமுறையில் இருக்குமென்னு தெரியலை.